தமிழக உள்ளாட்சித் தேர்தல் வரும் பதினேழு மற்றும் பத்தொன்பதாம் தேதிகளில் நடைபெறவுள்ள நிலையில் பன்னிரண்டு மாநகராட்சிகளின் வார்டு உறுப்பினர்கள் மற்றும் முப்பத்தி ஒன்று மாவட்ட ஊராட்சிகளின் வார்டு உறுப்பினர்கள் பதவிகளுக்கான தேர்தலில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி கழக வேட்பாளர்கள் அரசின் எண்ணற்ற சாதனை திட்டங்களை எடுத்துக் கூறி தேர்தல் பிரச்சாரத்தை நேற்று தொடங்கியுள்ளனர்.
சென்னை எழும்பூர் முப்பத்தி எட்டு, ஐம்பத்தி இரண்டு, ஐம்பத்தி எட்டு, எழுபத்தி ஏழு, எழுபத்தி எட்டாவது வார்டு அஇஅதிமுக சார்பில் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்தனர். சென்னை கே கே நகர் பகுதியில் எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து நூற்று முப்பத்தி ஓராவது வார்டு கழகத்தின் சார்பில் முதலமைச்சரின் சாதனைகளை விளக்கி வாக்கு சேகரித்தனர். இதேபோல் சென்னை கோயம்பேடு நூற்றி இருபத்தி ஏழாவது வார்டில் கழகம் சார்பில் வீதி வீதியாக வாக்கு சேகரித்தனர். சென்னை மாநகராட்சி ஆறாவது வார்டுக்குட்பட்ட ராஜா சண்முகம் நகர், ஏழாவது வார்டுக்குட்பட்ட பாலகிருஷ்ணா நகர், இருபத்தி ஏழாவது வார்டுக்குட்பட்ட மாதவரம் பெருமாள் கோயில் தெரு, எண்பதாவது வார்டுக்குட்பட்ட புதூர், தொண்ணூறாவது வார்டுக்குட்பட்ட திருவல்லீஸ்வரர் நகர் பகுதிகளில் கழக வேட்பாளர்கள் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்ட ஊராட்சி குழு வார்டு உறுப்பினர் பதவிகளுக்கு மூன்று, பதினேழு, இருபதாவது வார்டுகளுக்குட்பட்ட பகுதிகளில் வாக்கு சேகரித்தனர். காஞ்சிபுரம் பெருநகராட்சி ஏழு, பதினான்கு, இருபத்தி ஒன்று, நாற்பத்தி ஐந்தாவது வார்டு பகுதிகளில் கழக வேட்பாளர்கள் முதலமைச்சரின் சாதனைகளை எடுத்துக் கூறி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். சென்னை மாநகராட்சி பதினான்கு, பதினைந்தாவது மண்டலங்களில் கழக வேட்பாளர்கள் வாக்கு சேகரித்தனர். கோவை மாநகராட்சிக்குட்பட்ட முப்பத்தி ஒன்று, முப்பத்தி இரண்டாவது உள்ளிட்ட வார்டு பகுதிகளில் உறுப்பினர் பதவிக்கு போட்டியிடும் கழக வேட்பாளர்களை ஆதரித்து அப்பகுதியில் வீடு வீடாக சென்று அஇஅதிமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் வாக்கு சேகரித்தனர். ராமநாதபுரம் நகராட்சி இருபத்தி எட்டாவது வார்டு உறுப்பினர் பதவிக்கு போட்டியிடும் கழக வேட்பாளரை ஆதரித்து அப்பகுதியில் வீடு வீடாக சென்று அஇஅதிமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் வாக்கு சேகரித்தனர். தூத்துக்குடி மாநகராட்சியில் வார்டு உறுப்பினர் பதவிகளுக்கு போட்டியிடும் அஇஅதிமுக வேட்பாளர்கள் இன்று வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். கழக வேட்பாளர்களுடன் கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் உடன் சென்றனர். மதுரை மாநகராட்சி எண்பத்தி எட்டாவது வார்டுக்குட்பட்ட சோலை அழகுபுரம் பகுதியில் வீதி வீதியாக சென்று அஇஅதிமுகவினர் பிரச்சாரம் மேற்கொண்டனர். இதேபோல் மதுரை புறநகர் மாவட்டத்திற்குட்பட்ட அழகர் கோவில், மேலூர், உசிலம்பட்டி, திருமங்கலம், திருப்பரங்குன்றம், சோழவந்தான் உள்ளிட்ட பகுதிகளில் கழக வேட்பாளர்கள் பிரச்சாரம் மேற்கொண்டனர். திருவண்ணாமலையில் நகரமன்ற உறுப்பினர் பதவிக்கு போட்டியிடும் கழக வேட்பாளர்கள் திருவூடல் தெரு, கோபுர வீதி, பெரிய தெரு, தேரடி வீதி, ஆனைக்கட்டி தெரு மற்றும் ஆரணி வந்தவாசி நகர்மன்ற உறுப்பினர் பதவிகளுக்கு போட்டியிடும் கழக வேட்பாளர்கள் பல்வேறு இடங்களில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். ஈரோடு மாநகராட்சியில் உள்ள அறுபது வார்டுகளில் போட்டியிடும் கழக வேட்பாளர்கள் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். திருச்சி மாநகராட்சி இருபத்தி இரண்டு, இருபத்தி ஐந்தாவது வார்டுகளுக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் கழக வேட்பாளர்கள் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். சிவகங்கை மாவட்டத்தில் காரைக்குடி, தேவக்கோட்டை, சிவகங்கை நகராட்சிகள் பன்னிரண்டு ஒன்றியங்களில் உள்ள வார்டுகளில் போட்டியிடும் கழக வேட்பாளர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சிக்குட்பட்ட ஒன்பது, பதினொன்றாவது வார்டுகளில் வீடு வீடாக சென்று கழக நிர்வாகிகளும் வேட்பாளர்களும் வாக்கு சேகரித்தனர். கும்பகோணத்தில் பல்வேறு வார்டுகளுக்குட்பட்ட பகுதிகளில் கழக வேட்பாளர்கள் வாக்கு சேகரித்தனர். தேனி மாவட்டத்தில் உள்ளாட்சித் தேர்தலில் போட்டியிடும் கழக வேட்பாளர்கள் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். கடலூர் நகராட்சி ஏழு, நாற்பத்தி ஐந்தாவது வார்டுகளில் நகர்மன்ற பதவிக்கு போட்டியிடும் கழக வேட்பாளர்கள் வாக்கு சேகரித்தனர். திருநெல்வேலி மாவட்டம் தென்காசி நகராட்சிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகள் மற்றும் கடையத்தில் உள்ள இருபதாவது வார்டில் உள்ள ஆசீர்வாதபுரம், கீழமாதாபுரம் பகுதிகளில் கழக வேட்பாளர்கள் வாக்கு சேகரித்தனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே உள்ள தென்னங்குடி பாளையம் கிராமத்தில் கழக வேட்பாளர்கள் வாக்கு சேகரித்தனர். புதுக்கோட்டை நகராட்சியின் நான்காவது வார்டு கோவில்பட்டி பகுதிகளில் முதலமைச்சரின் சாதனைகளை எடுத்துக் கூறி வாக்கு சேகரித்தனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் நகராட்சியில் கழக வேட்பாளர்கள் எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து பல்வேறு பகுதிகளில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். நாகை மாவட்டத்தில் தருப்பூண்டி, சோழன்பேட்டை, ஆத்தூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கழக வேட்பாளர்கள் கழக நிர்வாகிகளுடன் சென்று வாக்கு சேகரித்தனர். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் தெற்கு ஒன்றியம் செண்பகப்புதூரில் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்தனர். தஞ்சாவூர் மாநகராட்சிக்குட்பட்ட இருபத்தி மூன்றாவது வார்டு பகுதி.